அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் நாற்பத்தி நாலு முந்தைய காணொலியுடைய தொடர்ச்சியிலேருந்து தொடருவோம். இது அதாவது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் உண்மையை சொன்னதற்காக, சத்தியத்தை சொன்னதற்காக நீங்கள் என்ன கொள்வீர்களா? அப்படியானால் நான் அல்லாவிடமே நான் பாதுகாப்பு தேடுறேன்னு சொன்னாங்க. அதை கேட்டுக்கிட்டு இருந்த அந்த சபையில் இருந்த ஒருத்தர், அதாவது அல்லாஹ் எப்படி அவர்களை பாதுகாக்கிறான்னு நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அவங்க அவர்கள் சபையில் இருந்த அவங்களை சேர்ந்த ஒருவருக்கு அல்லாஹ் நம்பிக்கை உள்ளத்தில் மறைவாக வைத்துக்கொண்டு அவர் மூலமாக அல்லாஹ் காப்பாற்றுகிறான். எப்படின்னு கேட்டால், என் இறைவன் அல்லாஹ்வே என்று கூறும் ஒரு மனிதரை கொல்ல போகிறீர்களா? என்னடாப்பா அவங்க பெரிய தப்பு செஞ்சிட்டாங்க, ஒன்றும் சொல்லலையே, தங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்கிறார்கள். இல்லை, அப்படி சொல்ல போகிற அப்படிப்பட்ட ஒருவரை நீங்கள் கொல்ல போகிறீர்களா? உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான சான்றுகளை அவர் உங்களிடம் கொண்டு வந்துள்ளார். தெளிவான சான்றோடு தானேப்பா சொல்றாரு, வந்தபடி வாயில வந்து சொல்றாரா? அதுக்குரிய ஆதாரத்தோடு தானே சொல்றாரு. அப்படி அவர் கொண்டு வந்துள்ளார். அவர் பொய்யராக இருந்தால் அவரது பொய் அவரையே சேரும். என்ன, அவர் சொல்றதுல பொய் இருந்தால் இறைவன் அவரை சந்திச்சுட்டு போறான், உங்களுக்கு என்ன வந்துச்சு? அவரையே சேரும். அவர் உண்மையாளராக இருந்தால் அவர் உங்களுக்கு எச்சரிப்பதில் ஏதேனும் உங்களுக்கு ஆபத்து தீங்குகள் ஏற்பட்டு விடும். வரம்பு மீறும் பெரும் பொய்யருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான் என்று பிறவனுடைய சமுதாயத்தினரில் தனது நம்பிக்கையை தனது மனதுக்குள் மறைத்து கொண்டிருந்த நம்பிக்கை கொண்ட ஒருவர் கூறினார். அவர்களே அல்லாஹ் ஒருத்தருக்கு நம்பிக்கை ஊட்டிவிட்டான். அவர் இந்த மாதிரி அந்த மக்கள்கிட்ட சொல்றாரு. அவர் அல்லாஹ் ஒருவங்கிறாரு, அவர் சொல்லிட்டு போட்டுமே, நீங்க நம்பினா நம்புங்க, நம்பாம விடுங்க, அதுக்காக அவரை கொல்லுவீங்களா? என்னடா அப்போ அவங்க நியாயங்கிற மாதிரி பெரிய மனுஷன் போட்டிருக்கு, பிரமுகர் போட்டிருக்கு. அவர் அதை சொல்றாரு. உடனே மேலும் சொல்றாங்க, என் சமுதாயமே, இன்று ஆட்சி உங்களிடம் இருக்கிறது, பூமியில் மிகைத்து இருக்கிறீர்கள், அல்லாவின் வேதனை நமக்கு வந்து விடுமானால் அதிலிருந்து நம்மை காப்பாற்றுபவன் யார் எனவும் அவர் கூறினார். அதற்கு ஃபிரௌன், நான் சரி காண்பதையே உங்களுக்கு காட்டுகிறேன், நேரான வழியை தவிர வேறு எதையும் நான் உங்களுக்கு காட்டவில்லை என்று கூறினான். எனக்கு பட்டதை சொல்றேன்ப்பா, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு பின்வாங்குறான், ஜகா வாங்குறான்.